Dindigul மாவட்டம் பழனி மலை அடிவாரத்தில் கடைகள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் குடியிருப்புகளை அகற்றும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவில் மலையடிவாரத்தில் மேற்கு கிரிவல பாதையில் அண்ணாசெட்டி மடம் என்ற இடத்தில் 120க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் பல ஆண்டுகளாக இருந்து வந்தது. இந்த நிலையில் குடியிருப்புகளை அகற்றக் கோரி திருத்தொண்டர் சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் தொடர்ந்த வழக்கில் குடியிருப்பவர்களுக்கு மாற்று இடம் வழங்கி அனைத்தையும் அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து வருவாய்த்துறையினர் குடியிருப்பு வாசிகளுடன் கடந்த 6 மாதங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி மாற்று இடம் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் இன்று வருவாய்த்துறை, கோவில் நிர்வாகம் மற்றும் போலீசார் உதவியுடன் 10க்கும் மேற்பட்ட JCB வாகனங்கள் கொண்டுவரப்பட்டு கட்டிடங்களை இடித்து அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் பழனி மலையடிவாரத்தில் படிப்பாதை அருகில் பல ஆண்டுகளாக இயங்கி வந்த பிரபல தனியார் பஞ்சாமிர்த கடையான சித்தநாதன் பஞ்சாமிர்த கடையும் நீதிமன்ற உத்தரவின் பேரில் இடித்து அகற்றப்பட்டது. குடியிருப்புகளை அகற்றும் போது குடியிருப்பு வாசிகள் தடுத்து இடையூறு செய்யலாம் என்பதால் பாதுகாப்பு பணியில் முன்னெச்சரிக்கைக்காக 100க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பழனி மலையடிவாரத்தில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இடித்து அகற்றும் பணி நடைபெறுவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.